ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரவையும் சேமியாவும் சேர்த்து ஒரு பாயாசம் ஒரு வித்தியாசமாக செய்யலாம் வாங்க. ஒரு 50 கிராமு சின்ன ரவை, இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமியா, ரெண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை லைட்டாக இப்படி வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், வறுப்பட்டுருச்சு. அது சேமியா வந்து சேமியாவும் ரவாவும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போது முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டிருக்கேன், கொஞ்சம் திராட்சை, இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இது வந்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. 50 கிராம் நெய் விட்டு முந்திரி திராட்சை நல்லா வறுத்துட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இந்த சேமியாவும் ரவையும் கலந்துக்கலாம். சேமியாவும் ரவாவும் நல்லா வெந்து போச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு பால் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை, ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப ஸ்வீட்டாக பாயாசம் சாப்பிட்றவங்க நிறைய போட்டுக்கலாம் சர்க்கரை. கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து மீடியமாக போட்டிருக்கேன் சர்க்கரை. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கிண்டும் போது செய்யும் போது இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலும் அது ஆற ஆற வந்து கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் இந்த பதத்தில் செய்யுங்க. ரொம்ப எளிமையான முறையில் பாருங்கள், 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு ரவை பாயாசம் செஞ்சாச்சு. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shakunthala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.